ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வேப்ப இலைகள், காய்ந்த இலைகளை வச்சு எப்படி மூடாக்கு போடுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுவும் இந்த சீசன் நல்ல ஏப்ரல் மே வெயில் காலம். நம்ம ஆசை ஆசையாக வளர்க்குற செடிகள் அதுவும் மொட்டை மாடியில் வச்சுட்டு அந்த வெயிலேருந்து காப்பாற்றணும்னா அதுக்கு இந்த மாதிரி சில வேலைகள்லாம் கொஞ்சம் பார்த்தோம்னா கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும். அதுவும் வேப்ப இலைகளை போடுறதுனால பூச்சி தாக்குதலும் வராது. அந்த இலைகளில் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறதுனால ஈரம் காயாமையும் அடியில் உள்ள மண்ணுக்கு கொஞ்சம் குளிர்ச்சியும் கிடைக்கும். அதனால் நாங்கள் எப்பயுமே வருஷம் வருஷம் கொஞ்சம் எதிர்த்தாப்புல கொஞ்சம் இந்த காஞ்ச இலைகளெல்லாம் போய் நான் பெரக்கிட்டு வந்து இந்த செடிகளுக்கு மூடாக்கு போட்டு விடுவேன். இந்த மூடாக்கு போடுறதுனால தான் கொஞ்சம் தண்ணியுமே நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஊற்றுற மாதிரி, இல்லைன்னா ஒரு ஃபஸ்ட்டு நாள் ஊற்றிட்டு அடுத்த நாள் ஈவினிங் ஊற்றுற மாதிரி, அது வரைக்கும் கொஞ்சம் மண்ணை காய காய விடாமல் ஈரப்பதத்தோடையே வச்சுக்கும்.